அனைவருக்கும் வணக்கம். Vainatheya வின் கதை நேரம். நா. பார்த்தசாரதியின் manipallavam, அத்தியாயம் பத்தொன்பது. நீலநாக மறவர். இளங்குமரனும் நண்பர்களும் மருவூர்ப்பாக்கத்தின் ஒரு புறத்தே அமைந்திருந்த நீலநாக மறவரின் படைக்கல சாலைக்குள் நுழைந்தபோது அங்கே ஆரவாரமும் சுறுசுறுப்பும் நிறைந்த சூழ்நிலை நிலவியது. பல இளைஞர்கள் தனித்தனி குழுக்களாகவும் வேறு வேறு பகுதிகளாகவும் பிரிந்து வாள்போர்கள் பயிற்சியும் விற்போர் மற்போர் பயிற்சிகளும் பெற்று கொண்டிருந்தார்கள். வாளோடு வாள் மோதும் ஒலியும் வேல்கள் சுழலும் ஓசையும் வில்லிலிருந்து அம்புகள் பாயும் விரைந்த ஒலியும் இளைஞர்களின் ஆரவார குரல்களும் நிறைந்த படைக்கலச்சாலையின் பயிற்சிக்களமே சிறியதொரு போர்க்களம் போல் காட்சியளித்தது. இடையிலேயே படைக்கலச்சாலை தலைவராகிய நீலநாக மறவரின் கம்பீரமான சிங்கக்குரல் முழங்கி வீரர்களை ஏவுதல் செய்தும் ஆணையிட்டும் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தது. முழங்கி முடிந்த பின்பும் நெடுநேரம் ஒலித்துக் கொண்டே இருப்பது போல கட்டளையிடும் கம்பீர தொனியுள்ள குரல் அது. பிரம்மாண்டமான அந்த படைக்கலச்சாலை கட்டிடங்களும் மாளிகைகளும் யானை குதிரைகளை கட்டும் சிறு சிறு கூடங்களும் உள்ளடங்கிய மிக பெரிய சோலையில் நான்கு புறமும் சுற்று மதில்களோடு அமைந்திருந்தது. வேல் வாள் போன்ற படைக்கலங்களை உருக்கி வார்க்கும் உலைக்கூடங்களும் அதற்குள் அமைந்திருந்தன. அதனால் உலைக்கூடங்களில் வேல்களையும் வாள்களையும் வடித்து உருவாக்கும் ஒலியும் அங்கிருந்து எழுந்து பரவிக்கொண்டிருந்தது. படைக்கலச்சாலையின் எல்லையாகிய மதில் சுவருக்கு அப்பால் காவிரி பூம்பட்டினத்திலேயே வயது முதிர்ந்ததும் எண்ணற்ற விழுதுகளை ஊன்றி மண்ணின் மேல் உரிமை கொண்டாடுவதுமான பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. ஒரு பேரரசன் கோட்டை கொத்தளங்களோடு அரண்மனை அமைப்பதற்கு தேவையான நிலப்பரப்பை காட்டிலும் சற்று மிகுதியான நிலப்பரப்பிலும் தன் நிழல் பரப்பி விழுதூன்றி படர்ந்து பரந்திருந்த அந்த ஆலமரத்தை அணுகினாற்போல் சிவன் கோவில் ஒன்றும் இருந்தது. பூம்புகார் மக்களின் பேரருள் செல்வமான முக்கண் இறைவன் கோவில் கொண்டிருந்த அந்த இடத்துக்கு ஆலமுற்றம் என்று பெயர் வாய்த்திருந்தது. ஆலமுற்றத்து இறைவன் கோவில் அந்த காலத்து பூம்புகாரில் அமைந்திருந்ததை அகநானூறு நூற்றி எண்பத்தி ஒன்றாவது பரணர் பாட்டால் அறிய முடிகிறது. ஆலமுற்றத்து அண்ணலார் என்று அந்த பகுதி மக்கள் கொண்டாடும் இந்த இறைவனுக்கு அடுத்தபடியாக அங்கே பெருமை வாய்ந்தவர் நீலநாக மறவர்தாம். அவருடைய படைக்கலை சாலைக்கும் ஆலமுற்றத்து கோவிலுக்கும் அப்பால் வெண்பட்டு விரித்தாற்போல் கடற்கரை மணல் வெளி நீண்டு அகன்று நோக்கு வரம்பு முடியும் வரை தெரிந்தது.
நீலநாக மறவரின் படைக்கலச் சாலையிலும் அதை சூழ்ந்திருந்த பகுதிகளிலும் வீரத் திருமகள் கொலு வீற்றிருப்பதை போன்றதொரு கம்பீரக்கலை எப்போதும் நிலவிக் கொண்டிருந்தது. எப்போதும் கண்ணுக்கு நிறைவாக காட்சியளித்துக் கொண்டிருந்தது. இளங்குமரனும் மற்ற நண்பர்களும் நேராக படைக்கலச்சாலையில் மடைப்பள்ளிக்குச் சென்று வயிறு நிறைய உணவருந்தினார்கள். எப்போது வந்தாலும் எத்துணை பேரோடு வந்தாலும் தங்கள் சொந்த இல்லத்தைப் போல் கருதி தங்கிக் கொள்ளவும் பழகவும் தம்முடைய பழைய மாணவர்களுக்கு உரிமை அளித்திருந்தார் நீலநாக மறவர். இளங்குமரன், கதக்கண்ணன் போன்ற சிறப்பும் நெருக்கமும் உள்ள மாணவர்களுக்கு அந்த உரிமை சற்று மிகையாகவே உண்டு. நீலநாக மறவரின் பெருமைக்கும் வீரத்துக்கும் முன்னால் எப்போதும் எல்லோரும் மாணவர்கள்தாம். வீரம் விளைகின்ற வளமான நிலம் அது. அந்த நிலத்தில் அதன் வீர விளைவுக்கு காரணமான பெருமகனுக்கு முன்னால் இளைஞர்கள் வணங்கியபடி வருவதும் பணிந்து கற்பதும் வணங்கியபடி செல்வதும் பழமையான வழக்கங்கள். ஆலமுற்றத்தின் மாபெரும் ஆலமரத்தைப் போலவே நிறைய விழுது ஊன்றி படர்ந்த புகழ் பெற்றவர் நீலநாக மறவர். அவருடைய பெருநிழலில் தங்கி படைக்கல பயிற்சி பெற்று சென்றவர்க்கும் இப்போது பயிற்சி பெறுகிறவர்களுக்கும் இனிமேல் பயிற்சி பெறப்போகிறவர்களுக்கும் ஆல நிழல் போல் பரந்து காத்திருந்தது அவருடைய படைக்கலச் சாலை. உணவு முடிந்ததும் கதக்கண்ணனும் மற்ற நண்பர்களும் பின்தொடர நீலநாக மறவர் நின்று கொண்டிருந்த பகுதிக்கு விரைந்து சென்றான் இளங்குமரன். எதிரே அவனை கண்ட ஊழியர்களும் பயிற்சி பெற வந்திருந்த மாணவர்களும் வேறு பல வீரர்களும் மலர்ந்த முகத்தோடு வணக்கம் செலுத்தி வரவேற்றார்கள். பெருமதிப்போடு வழிவிலகி நின்று கொண்டார்கள். இளங்குமரனை வளர்த்தவர் அருள் செல்வ முனிவர் என்றாலும் நீலநாக மறவருக்கும் அவன் செல்லப்பிள்ளை. எவருக்கும் நெகிழ்ந்து கொடுக்காத இரும்பு மனிதரான நீலநாக மறவர் இளங்குமரனிடம் மட்டும் அன்பு மயமாக நெகிழ்ந்து விடுவதும் சிரித்து பேசுவதும் வழக்கம். அதனால் அவனுக்கு அந்த படைக்கலச் சாலையின் எந்த பகுதியிலும் எவரிடத்திலும் தனி மதிப்பும் அளவற்ற பேரன்பும் அளிக்கப்பட்டு வந்தன. பெரு வீரராகிய நீலநாக மறவர் இளங்குமரனிடம் சிரித்து பேசி பழகுவதும் வெளிப்படையாக அன்பு செலுத்துவதும் மற்றவர்களுக்கு வியப்பாயிருந்ததற்கு காரணம் உண்டு. அவர் வியப்பதற்கும் வணங்குவதற்கும் உரியவரே ஒழிய நெருங்கி பழகுவதற்கு உரியவர் அல்லர். அவராகவே முன்வந்து யாரிடமாவது பழகுகிறார் என்றால் அவ்வாறு பழக்கத்துக்கு ஆளானவனுடைய எதிர்காலத்தை அவர் இப்போதே கணித்து அறிந்து உறுதியாக நம்பி மதிக்கத் தொடங்கிவிட்டார் என்று தெரிந்து கொண்டு விடலாம். அருள் செல்வ முனிவர், வீர சோழிய வளநாடுடையார் போன்ற வயது முதிர்ந்த சான்றோர்களிடம் நீலநாக மறவர் நெருங்கி பழகிய காரணம் வேறு. தம்மை போலவே அவரவர்கள் துறையில் அவ்விருவரும் இணையற்றி விளங்கினார்கள் என்னும் மதிப்பீடு பற்றி வந்த பழக்கம் அது.
சிறப்புக்குரிய சோழ அரச குடும்பத்து பிள்ளைகளும் புனல் நாட்டில் அங்கங்கே பெருமையோடிருந்த வேளிர்கள் எனப்படும் குறுநில மன்னர் குடியில் வந்த இளைஞர்களும் நீலநாக மறவரிடம் மாணவர்களாக இருந்தார்கள். அவர்களிடம் கூட தமது கடுமையும் கம்பீரமும் குன்றாமல் அளவோடு பழகிய நீலநாகர் இளங்குமரனை செல்ல பிள்ளையாக கருதியது வெளியே தெரியாமல் பலர் மனதுக்குள் பொறாமை கொள்ளவும் இடமளித்திருந்தது. எல்லா மாணவர்களுக்கும் உண்ணவும் தங்கவும் படைக்கலச்சாலையில் உள்ள பிற வசதிகளை அனுபவித்துக் கொள்ளவும் பரந்த மனத்தோடு இடம் கொடுத்திருந்தாலும் நீலநாக மறவர் தாமே அருகில் வந்து அன்போடு தோளை தழுவி நின்று சிரித்து உரையாடுகிற உரிமையை இளங்குமரனுக்கே கொடுத்திருந்தார். இவரை அடிமை கொண்டு ஆளலாமே என்று பெரும் பேரரசனும் அருகில் நின்று நினைக்க முடியாத அரும்பெரும் தோற்றம் நீலநாக மறவருடையது. அவரை காட்டிலும் உயரமாக வளர்ந்தவர்கள் காவிரி பூம்பட்டினத்து எல்லைக்குள் இருப்பார்களா என்பதே ஐயத்துக்கு உரியதுதான். நல்ல வளர்ச்சியும் கொழுப்பும் உள்ள முதிய ஆண் யானை ஒன்று மதம் கொண்டு வந்து நிமிர்ந்து நிற்பது போல் தோற்றம் வாய்த்திருந்தது அவருக்கு. வால் நுனிகளைப் போல் இருபுறமும் நீண்டு வளர்ந்திருந்த வளமான மீசை படர்ந்த முகத்துக்கு எடுப்பாக அமைந்திருந்தது. அடர்ந்த புருவங்களின் கீழே கனமான இமைகளோடு சுழன்று வீழுவன போல் மேலெழுந்து தோன்றும் சிவந்த பெரிய கண்கள். இரண்டு பக்கத்து கன்னங்களிலும் சூட்டுக்கோல் கொண்டு காய்ச்சி இருந்தது போல் பெரிய கருப்பு தழும்புகள் வேறு அந்த முகத்தின் கடுமையை பெருகச் செய்து காட்டின. அவர் அங்கியை கழற்றிவிட்டு நிற்கும்போது பார்த்தால் இப்படி எத்தனையோ தழும்புகளையும் புண்பட்ட சுவடுகளையும் அவரது மார்பிலும் தோள்களிலும் காண முடியும். புண்களால் வளர்ந்த புகழ்ச் செல்வர் அவர். பிறரை புண்படுத்தி அடைந்த புகழன்று அது. தாமே புண்பட்டு அடைந்த புகழ் அவருடையது. இரும்பில் உருக்கி வளர்த்தது போன்ற அந்த உடல் எத்தனையோ போர் முனைகளுக்கும் ஈடுகொடுத்து பாடுபட்ட சிறப்புடையது. ஆனால் அதே உடல் தன்னுடைய சொந்த புலன்களின் போர் முனைக்கு இன்று வரையில் தோற்றதில்லை. கடந்த ஐம்பத்தெட்டு ஆண்டுகளாக பிரம்மச்சரியம் காத்து மனமும் உடம்பும் இறுகிப்போன மனிதர் அவர். இன்று வரை வெற்றி கொண்ட புலன்களின் போர் முனையை இறுதி வரை வென்றுவிடும் வீரமும் அவருக்கு இருந்தது. அவர் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கும் இடம் ஒன்று உண்டு. அதுதான் ஆலமுற்றத்து அண்ணல் கோவில். வீரத்தையே ஒரு தவமாக போற்றி நோற்று கொண்டிருந்தார். அவர் தம்முடைய வீரத்தவத்தையும் அதன் மரபையும் வளர்க்கும் ஆவலினால்தான் அந்த படைக்கலச் சாலையில் பல இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து வந்தார். அவர் தம்மிடம் வரும் இளைஞர்களை தெரிந்து தெளியும் முறையே தனியானது. படைக்கல பயிற்சி பெற தம்மை நாடி வரும் இளைஞனை முன்னால் நிறுத்தி பேசிக் கொண்டிருப்பார். பேசிக் கொண்டிருக்கும் போதே எதிரே இருக்கும் இளைஞன் முற்றிலும் எதிர்பாராதபடி பக்கத்திலுள்ள ஒரு வேலை உருவி குத்தி விடுவது போல் அவன் முகத்தை குறிவைத்து வேகமாக ஓங்கிக் கொண்டு போவார். அப்போது அவன் கண்களை இமைத்து முகத்தில் பயக்குறிப்பு தோன்ற பின்னுக்கு நகருவானானால், சுகமில்லை தம்பி, உனக்கும் வீரத்துக்கும் காத தூரம். நீ ஒரு காரியம் செய்யலாம். நாளங்காடியில் போய் ஏதாவது ஒரு மூலையில் பூக்கடை வைக்கலாம். உன்னை போன்ற ஆட்கள் வீரத்தை நம்புவதை விட பூச்சூடிக் கொள்ளும் பெண்களின் கூந்தலை நம்பினால் நன்றாக பிழைக்கலாம். எதிரில் இருப்பவன் உன்னை நோக்கி வேலை ஓங்கும் போது பயத்தினால் உன் கண்கள் இமைத்தாலும் உனக்கு தோல்விதான். தூய வீரன் இப்படி இமைக்கலாகாது. விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஒட்டன்றோவன் கணவர்க்கு என்று நம்முடைய தமிழ் பெரியவர்கள் வீரருக்கு அமைதி கூறியிருக்கிறார்கள். உன்னிடம் அந்த பொருத்தம் அமையவில்லை, போய் வா என்று சொல்லி துரத்தி விடுவார். அக்காலத்தில் மிகவும் அருமையானவையாக இருந்த சில போர் நுணுக்கங்களை கற்பிக்க முடிந்தவராக அவர் ஒருவர்தான் இருந்தார். பயங்கரமானதும் பெரும் துணிவுடன் பொறுத்து கொண்டு செய்ய வேண்டியதுமான போர்த்துறை ஒன்றுக்கு நூழிலாட்டு என்று பெயர். தன்னிடம் போர்க்கருவிகளே இல்லாத போதும் எதிரி தன்னை நோக்கி எறிகிற வேலையே தன் ஆயுதமாக பறித்து கொண்டு அதனால் தன்னை சூழ்கிற பல பகைவர்களை தாக்கி அழிக்க வேண்டும். எதிரியின் வேல் தன் மார்பிலே தைத்துள்ளதாயினும் தனக்கு வலியுண்டாகுமே என்று தயங்காமல் அதை உருவியேனும் எதிரிகளை சாடி அழிப்பதுதான் நூழிலாட்டு. பல போர்களில் நூழிலாட்டு புரிந்து அந்த அருங்கலை வினோதத்தையே விளையாட்டாக பழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார் நீலநாக மறவர். வல்வில் வேட்டம் என்று வில்லில் அம்பெய்துவதில் நுணுக்கமான நிலை ஒன்று உண்டு. ஒரே முறையில் விரைந்து எய்த அம்பு ஒன்று பல பொருட்களில் பாய்ந்து எல்லாவற்றையும் துளைத்து செல்லுமாறு எய்துவதற்குத்தான் வல்வில் வேட்டம் என்று பெயர். இப்படி அரியனவும் பெரியனவுமாக இருந்த போர்க்கலை நுணுக்கங்கள் யாவும் பழகி பயின்று வைரம் பாய்ந்த கரங்கள் நீலநாக மறவருடையவை. இல்லற வாழ்வின் மென்மையான அனுபவங்களும் உலகியற் பழக்கங்களும் இல்லாத முரட்டு வீரராக வளர்ந்திருந்ததனால் உணவிலும் நடைமுறையிலும் உடம்பை பேணுதலிலும் பொதுவான மனித இயல்பை மீறியவராக இருந்தார் அவர். ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் வாழ்ந்து தளர்ந்தது என்று சொல்ல முடியாத கட்டுடல் செம்பினை உருக்கி வார்த்து நிறுத்திய சிலையெனத் தோன்றியது. எட்டிப்பால் எட்டிக்காய் போன்றவற்றை உண்டு வழக்கப்படுத்திக் கொண்டிருந்ததால் உடம்பில் நச்சுத்தன்மை ஏறி இறுகி இருந்தது. எனவே நஞ்சு தோய்ந்த ஆயுதங்களோ நச்சு பிராணிகளோ எந்தவிதமான கெடுதலும் செய்ய முடியாதபடி உறுதிப்பட்டிருந்தது அந்த உடம்பு. புலன் அழுக்கற்ற அந்தணாளர் என்று வெறும் துறவிகளை புகழ்வார்கள். நீலநாக மறவரோ வன்கணாளராக இருந்தார். மகாபாரதம் நிகழ்ந்த காலத்தில் துரோணர், வீட்டுமர் போன்ற தீரர்கள் இப்படித்தான் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று பூம்புகார் மக்கள் நினைத்து கொள்ளவும் பேசிக்கொள்ளவும் தக்கபடி நீலநாக மறவர் ஒப்பற்ற தவ வீரராக இருந்தார். மெல்லிய சங்கிலிகளால் பின்னிய இரும்பு கவசமும் அங்கியும் அணிந்து இளைஞர்களுக்கு வாளும் வேலும் பயிற்றும் களத்தில் அவர் வந்து நின்றுவிட்டால் வீரமெனும் பேருணர்வே கம்பீர வடிவெடுத்து வந்து நிற்பது போல தோன்றும். பயிற்சி காலங்களில் இரும்பு அங்கி அணியாமல் அவரை காண்பது அரிது. அன்று இளங்குமரனும் நண்பர்களும் தேடிக்கொண்டு சென்றபோது படைக்கலச்சாலையின் மரங்கள் அடர்ந்த உட்பகுதியில் சில இளைஞர்களுக்கு விற்பயிற்சி கற்பித்துக் கொண்டிருந்தார் நீலநாக மறவர். அப்போது கற்பிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது மிகவும் நுண்மையானதொரு விற்கலை பயிற்சி. பயிற்சி நடந்து கொண்டிருந்த அந்த இடத்தை சுற்றிலும் மாமரங்கள் நிறைந்திருந்தன. நடுவில் தெளிந்த நீரோடையும் சிறு பொய்கை ஒன்றும் இருந்தது. மாமரங்களின் கிளைகளில் கொத்து கொத்தாக காய்கள் அசைந்தாடிக் கொண்டிருந்தன. காம்புகளின் ஓரமாக இளஞ்சிவப்பும் மஞ்சளுமாக நிறம் கொள்ளத் தொடங்கியிருந்த அந்த காய்கள் முதிர்ச்சியை காட்டின. மாமரங்களின் கீழே பொய்கையில் பளிங்கு நீர் பரப்பில் காய்கள் தெரிவதை கண்களால் பார்த்து கொண்டே வில்லை வளைத்து குறிவைத்து மேலே அம்பு எய்து குறிப்பிட்ட ஒரு கொத்து காய்களை வீழ்த்த வேண்டும். அங்கே தம்மை சுற்றியிருந்த இளைஞர்களுக்கு இப்படி அம்பு எய்தும் விதத்தை முதலில் தாமே ஓரிருமுறை செய்து காட்டிவிட்டு பின்பு அவர்களை செய்யச் சொல்லி அவர்களால் முடிகிறதா இல்லையா என்று சோதனை வைத்து பார்த்து கொண்டிருந்தார் நீலநாக மறவர். அத்தகைய சூழ்நிலையில் நடுவே புகுந்து குறுக்கிட்டு தன் வரவை தெரிவித்துக் கொள்ள வேண்டாம் என்று கருதிய இளங்குமரன் உடன் வந்த நண்பர்களோடு ஒரு புறமாக ஒதுங்கி நின்றான். பொய்கை நீரிலே வடிவு பார்த்து குறிவைத்து மேலே மரத்திலே உள்ள காய்களை எய்யும் முயற்சியில் அங்கிருந்த இளைஞர்கள் எவருக்குமே வெற்றி இல்லை. அதைக் கண்டு நீலநாக மறவருடைய கண்கள் மேலும் சிவந்து சினக்குறிப்பு காட்டின. மீசை நுனிகள் துடித்தன. ஆத்திரத்தோடு கூறலானார், இளைஞர்களே, ஒரு பொருளை குறிவைத்து எய்வதற்கு உடலில் பலமும் கைகளின் வலிமையும் மட்டுமே போதாது. நினைவும் ஒன்றில் லயிக்க வேண்டும். எண்ணங்கள் ஒரே புள்ளியில் இணைய வேண்டும். தியானம் செய்வதற்கு மனம் ஒரு நிலைப்படுத்துவது போல் பொருளை குறிவைத்து எய்யும் விற்கலை முயற்சிக்கும் ஒருமைப்பாடு வேண்டும். நாளுக்கு நாள் எண்ணங்களை ஒன்றில் குவிய வைத்து முயலும் ஆற்றல் குறைந்து கொண்டே வருகிறது. உங்கள் நிலையை பார்த்தால் வருகிற தலைமுறைகளில் வில்வித்தை போன்ற அரிய கலைகளே இல்லாமல் போய்விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். மனம் வசப்படாமல் கைகள் மட்டும் வசப்பட்டு ஒரு பயனும் இல்லை. என் போன்றவர்கள் கற்பிப்பதற்கு விற்குறிகள் வேண்டும். ஆனால் எங்கு நோக்கினும் உங்களை போன்ற தற்குறிகளைத்தான் நான் காண்கிறேன் என்று இடிக்குரலில் முழங்கிக் கொண்டே சுற்றி நின்றவர்களை ஒவ்வொருவராக பார்க்கத் தொடங்கிய நீலநாக மறவர் ஒரு மூலையில் அடக்க ஒடுக்கமாய் வந்து நின்றிருந்த இளங்குமரனையும் மற்றவர்களையும் கண்டு கொண்டார். ஒலி ஓய்ந்தும் தொனி ஓயாத அவருடைய கம்பீர கட்டளை குரலில் சுற்றி நின்ற இளைஞர்கள் எல்லாம் பேச்சடங்கி புலனடங்கி நின்றபோது அவர் தம் கையிலிருந்த வில்லை கீழே எறிந்துவிட்டு முகமலர்ச்சியோடு இளங்குமரனை நோக்கி நடந்து வந்தார்.
மணிபல்லவம் இருபதாவது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும். நன்றி.